Saregamapa senior season fiveல இந்த வாரம் Town Bus round தான் வந்துட்டு நடக்க போகுது. நம்ம எல்லாருமே வந்துட்டு பயணம் செய்யும் போது பஸ்ஸில் போடக்கூடிய பாடல்களை கேட்டு அவ்வளவு ரசிச்சுக்கிட்டே இயற்கையையும் ரசிச்சுட்டே பயணம் செய்திருப்போம். அந்த பாடல்களை எல்லாமே வந்துட்டு மறக்கவே முடியாது. மறுபடியும் ஞாபகப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அழகான ஒரு மூமெண்ட்டாக தான் அது இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரவுண்டை தான் இந்த வாரம் பண்ண போகிறாங்க. அதில் நம்மளுடைய போட்டியாளர்கள் எல்லாம் அவ்வளவு அருமையான பாடல்களை எடுத்துகிட்டு வந்து பாடுறாங்க. பாடும்போதே வந்து நம்மளுடைய பழைய கால நினைவுகளுக்கெல்லாம் போகிற அளவில் அந்த அளவு சூப்பராகவே வந்து பாடியிருக்கிறாங்க. இதில் யார் யார் என்னென்ன பாடல் பாடியிருக்கிறாங்க, என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு ரவுண்டுக்கு யாரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நகைச்சுவை பட்டிமன்ற தலைவர் திண்டுக்கல் லியோனி அவங்க தான் வந்து வந்திருக்கிறாங்க. இவங்க இருந்தாலே வந்து நகைச்சுவைக்கு பஞ்சம் இல்லை. அதே போல இந்த பஸ் ரவுண்டில் இருக்கக்கூடிய பஸ்ஸில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நகைச்சுவையாக கொடுத்துருக்காங்க. பாடலோட சேர்த்து நகைச்சுவைக்கும் இந்த ஒரு ரவுண்ட்ல பஞ்சம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு என்ஜாய் பண்ணி பார்க்கறதுக்கு எல்லாருமே அவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல நம்மளுடைய senthamizhan என்ன பாடல் பாடியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் என்ற பாடலை தான் பாடியிருக்கிறாங்க. அவ்வளவு சூப்பரா இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. நம்மளோட எஸ்பி சரண் அவங்களுக்கு வந்துட்டு இந்த பாடல் அவ்வளவு பிடிச்சிருந்தது. எனக்கு கோல்டன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸ்ரீனி சார் வந்துட்டு உங்களுக்கு கோல்டன்னா எனக்கு டபுள் கோல்டன் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளுடைய செந்தமிழனுக்கு வந்து இந்த வாரம் கோல்டன் ஷவர் கொடுக்குறாங்க. அவ்வளவு சூப்பரா வந்து இந்த பாடலை பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். அதை தொடர்ந்து நம்மளுடைய சபேசனுக்குமே வந்துட்டு இந்த வாரம் கோல்டன் ஷவர் கிடைச்சிருக்கு. நிறைய போட்டியாளர்களுக்கு வந்து கோல்டன் ஷவர் கிடைத்திருக்குது. அவ்வளவு சூப்பரா பாடியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து நம்மளுடைய ஹரிஸ் ஹரிஸ் வந்துட்டு சூப்பரான ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. idhayam murali அப்படின்னு சொல்லி பேர் வர காரணமா இருந்த இதயம் படத்துல இருந்து சூப்பரான ஒரு பாடல் pottu vaitha oru vatta nila என்ற பாடல் தான். இந்த பாடலை யாருமே மறக்க மாட்டீங்க. பஸ் பயணத்தின் போது இந்த பாடலை கேட்டு அவ்வளவு ஃபீல் பண்ணிட்டே வந்துட்டு நம்ம நிறைய பயணங்கள் செய்திருப்போம். அப்படி ஒரு அருமையான பாடல். இந்த ஒரு பாடலை வந்துட்டு அவ்வளவு சூப்பரா ஹரிஸ் அவங்க பாடியிருக்கிறாங்க. வாய்ஸ் வந்து வேற லெவல்ல இருந்தது. நடுவருமே வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, பஸ்ஸில் வந்துட்டு இந்த பாடலை கேட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணி போயிட்டு இருக்கோமோ அதே மாதிரி ஒரு தருணம் தான் இது, அப்படி பாடியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சூப்பராக வாழ்த்திருப்பாங்க. அதே மாதிரி சரண் சாருமே வந்துட்டு அவ்வளவு வாழ்த்தி பாராட்டியிருப்பாங்க. நடுவர்கள் எல்லாருமே வந்துட்டு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக தூள் கிளப்பியிருக்கிறாரு நம்மளோட ஹரிஸ். அதுவும் நடுவரோட மடியில இருந்தே பாடியிருக்கிறாரு. இதை விட என்ன வேணும்? அவ்வளவு அற்புதமான தருணங்கள் எல்லாம் இந்த ஒரு டவுன் பஸ் ரவுண்ட்ல வந்து காத்துட்டு இருக்கு. நீங்க யாருடைய பாடலை கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க.